பன்முக திறமை கொண்ட நடிகர் ராஜேஷின் கலை பயணம் ஐம்பது ஆண்டுகள் கொண்டது. ஒரு மணி நேரத்தை கூட வீணாக்க கூடாது அப்படின்றதுல இவர் வைராக்கியமா வாழ்ந்திருக்கிறாரு. நேரத்தை பொண்ணா மதிச்சு இருக்கிறாரு. தன்னுடைய வாழ்வியலுக்கான திட்டமிடுதலை சரியா இவர் பிளான் பண்ணியிருக்கிறாரு. அஞ்சு நிமிஷம் இவர் கூட பேசுனீங்கன்னா கூட போதுமா, அபூர்வமான தகவல்கள் அப்படி கொட்டி தீர்த்துடுவாராம். ராஜேஷ் என்ற அபூர்வ பிறவியை சினிமா துறை இன்னைக்கு இழந்துட்டு நிக்குதுங்க. இவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸ். ராஜேஷும் டீச்சராக தான் இருந்திருக்கிறாரு. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு சென்னை ராயபுரம், புரசவாக்கம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் கொஞ்சம் வருஷம் இவர் ஆசிரியராக வேலை பார்த்துருக்கிறாரு. எப்படியோ டைரக்டர் கே பாலச்சந்தரோட அறிமுகம் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலமாக சினிமாவுக்குள்ளே இவர் வந்துட்டாரு. சின்ன வயசுல இருந்தே ராஜேஷ் ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவராம். இந்த கூச்ச சுபாவத்தை போக்கணுன்றதுக்காகவே இவங்களுடைய ஸ்கூல் நாடகத்தில் இவங்க அம்மா இவரை நடிக்க வச்சிருக்கிறாங்களாம். உடனே செகண்ட் ப்ரைஸும் வாங்கிட்டு இருக்கிறாரு. இவன்லாம் எங்கே நடிக்க போகிறான் அப்படின்ட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போதான் எம் ஆர் ராதா, சிவாஜி, எம்ஜிஆர் மாதிரி பெரிய நடிகனாக வரணுன்ட்டு இவர் முடிவு பண்ணியிருக்கிறாரு. இவங்க மூணு பேருமே மானசீக குருவா இவர் தனக்குள்ள வச்சிருந்தாலும் ராஜேஷின் முகம், உருவ அமைப்பு, குரல் இப்படி எல்லாமே டிட்டோ சிவாஜி போலவே இருக்கிறதால நிறைய பேர் இவரை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இயல்பு இயற்கையாகவே கடவுள் கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. நூற்று எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருந்தாலும் தான் நடித்த முதல் படம் கன்னி பருவத்திலேயே அந்த ஏழு நாட்கள், அச்சமில்லை அச்சமில்லை இந்த மூன்று படங்கள் தான் ராஜேஷ்க்கு ரொம்ப பிடிக்குமாம். மென்மையான அலட்டி கொள்ளாத நடிப்பும் கணீர் குரலும் தான் ராஜேஷை சின்ன திரை பக்கம் இழுத்திருக்குது. ராஜேஷ் மிகச்சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட. மலையாள நடிகர் முரளிக்காக டும் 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 மற்றும் மஜா, உள்ளம் கேட்குதே இந்த படங்களை டப்பிங் குரல் கொடுத்திருக்கிறாரு. அதே போல பொய் சொல்ல போறேன் படத்துல கூட நெடுமுடி வேணுக்கும் இவர் டப்பிங் கொடுத்திருக்கிறாரு. இதற்கு காரணம் எதை செஞ்சாலும் ஃபுல் பர்ஃபெக்டோடு செய்யணும் அப்படின்றதுல இவர் ரொம்ப கருத்தா வேற இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, ராஜேஷ் ஒரு புத்தக புழுவாம். சின்ன வயசுல இருந்தே நாவல்கள் படிக்கக்கூடியவராம். உலக இலக்கியங்களை கரைச்சு குடிச்சிருக்கிறாரு. அதே சமயம் ராஜேஷ் ஒன்பது புத்தகங்களையும் எழுதியிருக்கிறாரு. Indira Gandhi, Hitler, Tolstoy, Kamarajar, Chellamma Bharathi, Einstein போன்ற ஆளுமைகளை பற்றி ரொம்ப பெருமையாகவும் எழுதியிருக்கிறாரு. இலக்கியத்தை போலவே சினிமாவையும் ரொம்ப நேசிச்சு இருக்கிறாரு. பள்ளி காலத்திலிருந்தே ஆங்கில படங்களை ரொம்ப இவர் பார்ப்பாராம். இந்த ஞானம்தான் உலக சிறப்பான திரைப்படங்கள், அதே போல சிறந்த இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைன்ட்டு இவங்களை பற்றின நிறைய புத்தகங்களை இவருக்கு எழுதுறதுக்கு உந்துதல் கொடுத்துருக்கு. இது வேற பாருங்களேன், நடிகை சாவித்திரி மேலே இவருக்கு தனி பாசம் இருக்காம். சாவித்திரி அண்ணா நகர் வீட்டில் படுத்த படுக்கைய கோமாவில் கிடந்தப்ப அடிக்கடி அங்கே போய் அவங்கள பார்த்துட்டு கண் கலங்கிட்டு வந்திருக்கிறாராம். இவருக்கு ஜோதிடத்து மேலே ஒரு ரொம்ப நம்பிக்கை இருந்திருக்குது பாருங்களேன். ஜோதிடம் புரியாத புதிர் அப்படின்ற ஆராய்ச்சி நூலை கூட இவர் எழுதியிருக்கிறாரு. தந்தை பெரியாரின் கொள்கைகள் மீது பற்றும் கம்யூனிச சிந்தனைகள் மீது நாட்டமும் கொண்டவர் இவர். மார்க்சியம் பற்றிய தெளிவு பெற்று அக்கொள்கையை போற்றி தானும் அதை கடைபிடிச்சு வாழ்ந்திருக்கிறாரு. வீட்டுக்குள்ளே எப்பவுமே லெனின், காரல் மார்க்ஸ், பெரியார் போன்ற அத்தனை பேரின் போட்டோக்களையும் இவர் ஆராதிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இவருடைய அறிவின் எல்லை விரிவடைந்து வந்ததால பாருங்களேன், ரொம்ப மிக முக்கிய பொறுப்பான தமிழக அரசு மூலம் ராஜேஷுக்கு ஒரு பொறுப்பு தேடி வந்திருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்படும் ஒரே சினிமா பயிற்சி நிறுவனமான எம்ஜிஆர் திரைப்பட நிறுவனம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில இந்த பயிற்சி நிறுவனத்துல தலைமை ஆசிரியர் பணியிடம் உருவாக்கப்பட்டு அதன் அமைப்பின் தலைவராக ராஜேஷ் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. எம்ஜிஆரின் மிக மிக தீவிரமான ரசிகராக இருந்ததால இவர் ரொம்ப இவர் உடல் நலன்ல அக்கறை செலுத்திருக்கிறாரு. தரையில உட்காந்து தான் சாப்பிடுவாராம், தரையில தான் தூங்குவாராம். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சாப்பிட்றதை இவர் பல காலமாகவே ஒரு பழக்கமாக வச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் ஒழுக்க நெறியில வாழ்ந்து உடல், மனம், உணவு போன்ற விஷயங்கள்ல கட்டுப்பாடோட இவர் கடைபிடிச்சிருக்கிறாரு. நடிகர் ராஜேஷ் தொழிலதிபர், எழுத்தாளர், பேச்சாளர், பதிப்பாளர், ஆராய்ச்சியாளர். தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை ரெண்டு முறை இவர் வாங்கியிருக்கிறாரு. மிக நுட்பமான படைப்பாளிங்க இவர். வாழ்வியல் நிஜங்கள் குறித்து இவர் அப்பப்ப நிறைய விஷயங்களை ஒவ்வொருத்தரு கூடயும் இவர் பேசிட்டு வந்திருக்கிறாரு பாருங்களேன். திரைப்படம், மனித மனம், உலக பிரபலங்கள், மெய்ஞானம் குறித்த அவருடைய சத்து கருத்துக்கள் எல்லாமே இந்த தமிழகத்தில் மண்ணில் காலம் காலமாக அழுத்தமாக பற்றி கொண்டு இருக்கும். கடலுக்கடியில் இறுகி கிடக்கும் பாறை போலவே.